தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள வ உ சிதம்பரம் பிள்ளையின் 153வது பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போடி நகர திமுக நகர செயலாளர் ஆர் புருஷோத்தமன் தலைமையில் வ உ சிதம்பரம் பிள்ளையின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் சுதந்திர போராட்ட தியாகி வ உ சிக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், திமுகவின் புகழ் வணக்கம், ஐயா வ உ சிக்கு புகழ் வணக்கம் என்று முழக்கமிட்டனர். இதில் கழக தொண்டர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
நெய்யை பூசிக்கொண்டு ஒரு போர்க்களத்தில் அம்மையாரை காப்பாற்றியவர் தாண்டவராய பிள்ளை. அதேபோல் வஉசி புகழ் ஓங்குக, வஉசி புகழ், வஉசி புகழ், வஉசி புகழ். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் ஐயா புருஷோத்தமன் அவருடன் வந்திருக்கின்ற அனைத்து கட்சி உறுப்பினர்கள், கழக உடன்பிறப்பு.